கண்ணியத்திற்குரியவர்களே, ஜும்மாவுடைய நாளை அறிந்து கொள்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜும்மாவுடைய நாளில் தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் படைத்தான். அதே போன்று ஜும்மாவுடைய நாளில் தான் கியாமத்துடைய நாள் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஜும்மாவுக்கு ஒரு தனி சிறப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எந்த மனிதன் ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மா தொழுகைக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திற்கு முதல் முதலாக உள்ளே வருகிறானோ அவர்கள் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து நன்மை பெறுகிறார்கள். இரண்டாவதாக வருகின்ற மனிதருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்து நன்மை அல்லாஹ் தருகிறான். மூன்றாவதாக வருகின்ற மனிதருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்து நன்மை அல்லாஹ் தருகிறான். நான்காவதாக வருகின்ற மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு கோழிகளை குர்பானி கொடுத்து நன்மை அல்லாஹ் தருகிறான். ஐந்தாவது வருகின்ற மனிதனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு முட்டையை சதகா குர்பானி கொடுத்து நன்மை கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஜும்மாவை அடைவோம், ஜும்மா நன்மைகளை பெற்றுக் கொள்வோம்.